போட்டு ஒரு பேரெல்லாம் எழுதி ஒரு அடையாளத்தை கொடுத்து ஒரு கோடு நம்பர் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. கோடு நம்பருக்கு என்ன சொல்லணும் தமிழ்ல?
குறியீட்டு எண், குறியீட்டு எண்,
ஆ, குறியீட்டு எண்ணு கொடுத்து வச்சிருந்தாங்க. அதை காணிச்சு உள்ள விட்டாங்க. அது கொஞ்ச தூரம் போன உடனே திருப்பி ஒரு இடத்துல ஒரு நாலஞ்சு இடத்துல நிறுத்தி நிறுத்தி அதை ஏதோ வச்சுட்டு அதை என்ன சொல்லுவாங்க, மெட்டல் டிடெக்டர்
உலோக பரிசோதனை இயந்திரம், மெட்டல்
பரிசோதனை சாதனம் இல்ல கருவின்னு சொல்லிடு, கருவின்னு சொல்லுவோம்.
கருவி, கருவி,
புதுசாக நம்ம கண்டுபிடிக்க முடியாது. பரிசோதனை கருவி வச்சு உடம்பெல்லாம் தேய்ச்சி பார்த்துட்டு விட்டாங்க. என்ன கஷ்டம். இந்த விமானத்துல ஏறி போறோம்னு வச்சுருந்தோம். விமானம் போறதுக்குள்ளால நான் என்ன பண்ணேன்னா, நான் இதுல இது வேட்டிக்கு மேல பெல்ட் பெல்ட் கட்டுக்கிறது.
பட்டை, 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 பட்டை,
ஆ பட்டை பட்டையில வேற ஏதாவது
இடுப்பு பட்டை, இருக்கை பட்டை,
இருக்க கட்டை இடுப்புல கட்டுறது சீட்டு பெல்ட்டா ஏதோ ஒண்ணு. நான் முன்னாடி கட்டியிருந்ததுல ஒரு உலோக இது இருந்தது அந்த மாற்று இடத்துல. இப்ப பல இடத்துல போகும்போது அங்க ஒவ்வொரு தடையும் போய் அதை தனியா கலத்தி ஒரு தனி ட்ரைக்கு என்ன சொல்லுவாங்க, ஒண்ணு நான் தமிழ் படிக்கணும் இல்ல நீங்க தமிழ் படிக்கணும். ட்ரைக்கு என்ன சொல்லுவாங்க,
தட்டு, தட்டு, தட்டு,
தட்டு. ஆ தனி தட்டு, தட்டுன்னா சாப்பிடு தட்டுன்னு நினைச்சுக்காங்க. வெட்டியா சரி ஏதோ ஒண்ணு அதுல வச்சு அங்க அனுப்பணும். அதுல அதை வந்து இந்த ஸ்கேன் பண்றதுக்கு எப்படியாவது ஒண்ணு நீங்களும் தமிழ் படிக்கணும் இல்ல நான் தமிழ் படிக்கணும். ஸ்கேன் பண்றதுக்கு என்னது, ஸ்கேன் பண்ணக்கூடிய
ஊடுருவி பரிசோதனை, ஊடுருவி பரிசோதனை,
ஊடுருவி பரிசோதனை என்னத்த ஊடுருவி பாருங்க. தமிழ் நமக்கு எவ்வளவு தூரம் தெரியலன்னு சொல்றதுக்காக தானே, புரியுறதுக்காக தான் இது சொல்றேன். அங்க பரிசோதனைக்கு அனுப்பணும். அது என்னன்னா இதை கலத்திட்டு கையில இதை பேக் என்ன சொல்லுவாங்க, பை பையெல்லாம் வச்சிருக்கோம்.
பை,
அதையெல்லாம் கொண்டு அங்க கொண்டு ஒரு இடத்துல வைக்கணும். சில சமயம் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது, தரையில வைக்கணும், திருப்பி இடுப்புல கட்டணும், பெரிய கஷ்டம். அதனால சொல்லி உலோகம் இல்லாத ஒரு இடுப்பு பட்டை வாங்கிட்டு வான்னு சொன்னா ஒருத்தர் வாங்கி தந்தாரு. அதை கட்டிட்டு போனேன். அதனால இந்த இடம் கலத்த வேண்டியது வரல, நேரம் உள்ள போயிட்டோம். மற்றபடி கையில இருக்கக்கூடிய இது அரைபேசி, இந்த எழுதுகோல், மெட்டல் இதெல்லாம் இதெல்லாம் உலோகம் இருக்கு. அதெல்லாம் தனி ஒரு பெட்டியில போட்டு அங்க அனுப்பி விட்டு நான் ஆலோசனை பண்றேன், ஏன்டா இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி.
பெட்டி,
நீங்க சொல்லுங்க பாப்பா, எதுக்காக இவ்வளவு தூரம் பாதுகாப்பு ஏற்பாடு, இவ்வளவு பரிசோதனை, யாருக்காக, எதுக்காக?
நாம ஆகாய விமானத்துல போகும்போது இவ்வளவு தூரம் பரிசோதனை இருக்கு. நாம அயோத்தி போய் போறோம், அங்க பிரதமர் வாராரா, அதுக்கு இவ்வளவு தூரம் பரிசோதனை இருக்கு. யாருக்கு பயந்து? யாருக்கு பயந்து? எந்த தீவிரவாதிகள்? பாருங்க, இப்ப இந்த பரிசோதனை எல்லாம் எப்ப தொடங்கிச்சு அப்படின்னா, அமெரிக்காவில இரட்டை கோபுரம் தகர்த்த பிறகுதான் தொடங்கிச்சது. இவ்வளவு தூரம் கடுமையாக்குனாங்க. நம்ம ஒரு மதத்தினருக்கு பயந்து இவ்வளவு தூரம் பயம் பரிசோதனைக்கு எத்தனை கஷ்டம் தெரியுமா? யாருக்கு கஷ்டம்? பரிசோதனை பண்றவங்களுக்கும் கஷ்டம். இந்த தடவை ராமர் கோவில கும்பாபிஷேகம் இருந்ததுனால சாதாரண விமான பரிசோதனை மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு தனியாக அந்த ஆகாயத்துல ஏறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பையன் வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா எங்களுக்கு இந்த காரியெல்லாம் விழுந்திருக்கிறதுனால இந்த பையன்கிட்ட ஒண்ணு இருக்கா சொல்லி அனுப்பிவிட்டாங்க. மீதி வருமாறி வந்தவங்க எல்லாம் கூட அப்படின்னு சொல்லி திறந்து பார்த்துதான் விட்டாங்க. பாருங்க, உலகத்துல முழுக்க பாரதம் மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இந்த பரிசோதனை நடக்கிறதுக்கு காரணம் ஒரே ஒரு சமயம், அதில் உள்ள தீவிரவாதிகள். அவங்க கொஞ்சம் மனம் மாறலாம் இல்லையா? நாங்க இங்க அப்படி பண்ண மாட்டோம், கொஞ்சம் திருத்தலாம் இல்லையா? அவங்கள சிந்திக்க சொல்லலாம் இல்லையா? யார் சொல்றது? ஊரை யார் மணி கட்டுறது? சரி, எப்படியா கஷ்டப்பட்டு அங்க போயிட்டோம். எங்களை எட்டு மணிக்கே வந்து உட்கார சொல்லிட்டாங்க. அவர் பன்னெண்டு மணிக்கு தான் பிரதமர் வருவாரு, அதனால எட்டு மணிக்கு முன்னே நாங்க போய் உட்கார்ந்து சொன்னாங்க. உட்கார்ந்து உட்கார்ந்த இடத்துல எல்லா ஏற்பாடுகளும் இருந்தது. தண்ணி வேணும்னா தண்ணி வந்தது, உணவு வேணும்னா உணவு வந்தது. அப்பப்ப கொஞ்சம் ஏதாவது கொடுத்துட்டு இருந்தாங்க. பக்கத்திலேயே கழிவறை எல்லாம் இருந்தது. மிக அழகான ஏற்பாடு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எண் உள்ளவங்களுக்கும் தனித்தனியான பகுதிகளை பிரிச்சு கொடுத்துருந்தாங்க. அப்படி இருந்தது. அந்த நல்ல இசைவாணர்கள்லாம் பாடினாங்க. ரொம்ப அருமையான பாடல்கள்லாம் பாடினாங்க. பெரிய பெரிய இசை வல்லுநர்கள் வந்து பாடினாங்க. ரொம்ப அருமையா இருந்தது. அப்போ பார்த்துட்டு இருந்தோம். ஒரு விஷயம் நான் சொல்ல நினைச்சேன் உங்கள்கிட்ட, என்னன்னா, நீங்கெல்லாம் திரையில பாத்தீங்க தானே? கும்பாபிஷேக நிகழ்ச்சியை யாரும் திரையில பாத்தீங்க? சரி, அயோத்தி போன நாங்களும் அப்படிதான் பார்த்தோம். இங்க நீங்க உங்க ஊர்ல இருந்து திரையில வந்தீங்க, நாங்க அயோத்தியில கோவில் பக்கம் இருந்து திரையில பார்த்தோம். உண்மைதான். அதனால உங்களுக்கு எங்களுக்கு பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. என்னது? ஆஹ் பாத்தீங்களா, எங்களை விட நீங்க தான் பெரிய ஆளு. ஏன்னா நான் அவங்க அலையாம இருந்து பார்த்தாங்க, நான் அலைஞ்சு பார்த்தேன். அங்க போய் பார்த்தோம். கேக்கல?
சரி, அங்க போய் அந்த புனித தலத்தை அதாவது தரிசித்த அல்லது ஸ்பர்சித்த ஒரு புண்ணியம் அது உண்டு கண்டிப்பா. இப்போ அங்க அந்த முதல்ல முதலமைச்சர் வந்தார், அவரு கூட கொஞ்சம் பாதுகாவலர்கள் எல்லாம் வந்தாங்க. அவர் அங்கே இங்கேயும் குறுக்கே நடக்கையும் ஒரு ரெண்டு மூணு தடவை வந்துட்டு போனார். நாங்க இதுல இருக்கோம்னா கொஞ்சம் தூரம் தான், ஒரு பத்து இருபது அடிக்கு உள்ளதான், இருபது அடி கூட இருக்காது. போனார். எல்லாரும் உடனே முதல் அவர் வரார், யோகி வரார், யோகி வராருன்னு எல்லாம் இறங்கி போய் பார்ப்பாங்க. திருப்பி வந்து உட்காருங்க. திருப்பி பன்னெண்டு மணிக்கு அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். திடீர்னு பார்த்தா கருடன் ஒண்ணு பறந்து வந்தது. கருடன் பறந்தது நான் பார்த்தேன், என்னடா இது, நம்ம ஊருக்கு கும்பாபிஷேகம் தான் கருடன் வரும், அயோத்தியிலே கருடன் இருக்காங்க. அப்பதான் தெரிஞ்சது அயோத்தியிலே கருடன் உண்டுங்கிற விஷயம். இந்த வீட்டுக்கு வீடு இது படிக்கட்டு தான் போல இருக்கு. அயோத்தியிலே கருடன் வந்தது கும்பாபிஷேகத்துக்கு. இது நேரத்துல நம்முடைய பிரதமர் வந்ததுனால அது நீ ஹெலிகாப்டருக்கு என்ன தமிழ் சொல்லணும்னு தெரியலையே. ஆகாய விமானமா, உலகு ஊர்தியா, உலகு ஊர்தி, உலகு ஊர்தியா, அவங்க உலகு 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 ஊர்தி, உலகு ஊர்தி. சரி, ஏதோ ஒரு ஊர்தி, அது கட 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 கடா சத்தம் கேட்டது. ரெண்டெண்ணம் வந்தது. நான் நினைச்சேன், ஐயோ கருட பகவான் வந்திருக்காரு, இது ஊர்தி வருது, சத்தம் வேற இருக்குது, இது இனி பறந்து போகணும். ஆஹ், அது அசரவே இல்லை. திருப்பி திருப்பி சுத்தி வந்தது. ஏன் ஏன் தலைவன் கும்பாபிஷேகத்தை பாக்குறாங்க, நீங்க யாரு வந்தாலும் இங்கதான் இருப்பேன்னு சுத்தி சுத்தி பறந்துட்டு இருந்தது. ஒண்ணு இல்லை, பிறகு ரெண்டு வந்துடுச்சு. உண்மையிலே ஆச்சரியமா இருந்தது. அப்படி வந்தது. வந்து கொஞ்ச நேரம் கழிஞ்ச உடனே ஒரு மனுஷன் இப்படி கையில இப்படி எழுதி வச்சுட்டு அப்படி வந்து அமைதியா வந்துட்டு இருக்காரு. தான் போயிட்டு இருந்தார். பார்த்தா அவர் தான் பிரதமர். அவர் கொண்டு வந்து அப்படி போய் உள்ள கொண்டு வச்சார். வச்சு அது பிறகு அந்த பிராண பிரதிஷ்டையெல்லாம் நடந்தது. இங்க ஊர்ல உள்ளவங்க எல்லாம் திரையில ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன தெரியுமா? அப்படி பூஜாரிகளும் பிரதமரும் சேர்ந்து மேல போய் கலசத்துல அப்படி கொட்டுவாங்க. நினைச்சீங்களா இல்லையா? அப்படி தானே பார்த்துட்டு இருந்தீங்க. கும்பாபிஷேகம் அங்க நடக்கும் தானே பார்த்துட்டு இருந்தீங்க. அங்க கிடையாது. உத்தரப்பிரதேசத்துல அந்த மாதிரி கிடையாது. அங்க பிராண பிரதிஷ்டை கோவிலுக்குள்ளேயே விக்கிரகத்துக்கே எல்லா பூஜையும் நடந்துடும். அதனால அங்க போய் அந்த பூஜை எல்லாம் முடிஞ்சது. பூஜை முடிஞ்சிட்டு திருப்பியும் என்ன உலக ஊர்தியா அந்த அந்த உலக ஊர்தி வந்தது. எல்லாரும் இந்த பூ நிறைய அள்ளி போட்டது, ரெண்டெண்ணம் வந்தது. நீங்க திரையில பார்த்திருப்பீங்களே. அது வந்த பிறகு இந்த கருட போக மாட்டேன்னு நான் சொல்லிச்சு. அதாக்கும். ஆனா நீங்க இதுல திரையில கருடன் தெரிஞ்சிருக்காது, நீங்க தெரிஞ்சுதா?
சூப்பர்.
காணிக்கல. ஆனா கருடன் இருந்தது. முதல்ல ஒண்ணு இருந்து பிறகு ரெண்டு இருந்தது. ஸோ அது வந்து போச்சுது. அது பிறகு திருப்பி முடிஞ்சு பிரதமர் திருப்பி இருந்த துறவிகள் பக்கம் எல்லாம் வந்து நமஸ்காரம் பண்ணி சொல்லிட்டு தான் போனார். அவர் முதல்ல இது கொண்டு போகும்போது அப்படி போயிட்டார். அவர்கிட்ட படைகள் ஒன்றும் கூட இல்லை, அவர் காவலர்கள் ஒன்றும் இல்லை, எல்லாம் அங்கங்கே நின்றுட்டு இருந்தாங்க, சுத்தி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி கொண்டு வச்சுட்டு திருப்பி பூஜை முடிஞ்சு போகும்போதும் எல்லார் பக்கம் வந்து, அதாவது அவர் பேசும்போது ஒரு விஷயம் பேசினார். ராமர் கோவில் கும்பாபிஷேகம்ங்கிறது ராமருங்கிறது விஜயம் அல்ல. என்ன சொன்னார் பாப்பா? யார் கேட்டாங்க பாப்பா? ராமர்ங்கிறது விஜயம் அல்ல. இன்னொரு வார்த்தை சொன்னார், அவரே சொன்னார். தெரிஞ்சாங்களான்னு பார்த்துட்டு இருந்தீங்க. ஏ நமக்கு தெரிஞ்ச வார்த்தை தான் சொன்னார். விஜயம் அல்ல வினயம் அப்படின்னா, விஜயம் அல்ல வினயம்னு. எதுக்காக அதை சொன்னார்னா, நாம கும்பாபிஷேகம் பண்ணிவிட்டோம், நாமக்கெல்லாம் தலைக்கனை வந்து எல்லாம் குதிக்க கூடாது, நாம வெற்றிங்கிறது இல்லை, நம்ம பணிவா இருக்கணும் அப்படிங்கிறது. அதனாலதான் முதல்லயே உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வரும்போதே நம்முடைய இயக்கங்கள் போல எல்லா இடத்துலயும் சொல்லியிருந்தாங்க, தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் ஆர்ப்பரிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? தீர்ப்பு வரும்போது சொல்லியிருந்தாங்க, தீர்ப்பு எதுவாக இருந்தாலும் ஆர்ப்பரிக்க கூடாது, அமைதியா இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவரு ரொம்ப வினயமாக, அது அவருடைய, அதாவது பெரியோர்களுடைய தன்மை அது. யாருக்கு வினயம் இருக்கோ அந்த ஆள்கிட்ட விஷயம் இருக்குன்னு அர்த்தம். ஒண்ணும் இல்லாதவங்க தான் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் தெரிஞ்சது மாதிரி காண்பிச்சுக்குவாங்க. அந்த நான் ஒரு தடவை இங்க விமலானந்த சுவாமின்னு சொல்லி நெட்டயத்துல ஒரு சுவாமி இருந்தார். அந்த சுவாமியை பார்க்கறதுக்கு நானும் இன்னொரு அந்த சமயம் பிரம்மச்சாரி ரெண்டு பேரா போயிருந்தோம். அவர் வந்து மகாபுருஷ், அதாவது ராமகிருஷ்ண நேரடி சீடர், சிவானந்த சுவாமியுடைய சீடர். அப்ப அவர்கிட்ட போய் நாங்க இருக்கும்போது, நாங்க சும்மா சின்ன பிள்ளை நம்ம அப்பதான் ஆசிரமத்தில் சேர்ந்த சமயம் அவர்கிட்ட கேட்டோம், நீங்க உங்க குருநாதர் பற்றி, சிவானந்த சுவாமியை பற்றி, மகாபுருஷி மகாராஜை பற்றி ஏதாவது சொல்லுங்க. அவர் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னார். நாங்கள்லாம் ஒரு ரூபாய நிறைய நாணயமாக சில்லறையா மாத்திட்டு கிழிக்கிட்டே நடக்கணும். ஆனா அவங்க ஆயிரம் ரூபாவை ஒரே என்ன சொல்லு நோட்டு
தாளாக தாளாக தாள்.
தாளாக வச்சுட்டு அதை இடுப்புல வச்சுட்டு நடக்காங்க. அவங்க ஆயிரம் ரூபாயை சுருட்டி இடுப்புல வச்சுட்டு நடக்காங்க. ஆனா நாம ஒரு ரூபாய சில்லறையாக்கி குலுக்கிட்டு இருக்க, ஏன்டா இவ்வளவு இருக்குடா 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 இருக்குடான்னு சொல்லி நடக்கும். அதே மாதிரி இருக்கும் நம்ம எல்லாம் அந்த சைஸ் ஒரு ரூபாய் தான். இந்த ஆயிரம் ரூபாய் மாற்றி வச்சிருக்காங்க. நல்லா சொல்லி சாமிகிட்ட பேசும்போது சொல்லி பேச மாட்டேன்னாரு. ஏன்னா அவர் ஆயிரம் ரூபாய் வச்சிருக்காரு.
அதனால நாம பேசிட்டே இருப்போம். இப்போ அவர் வந்து அந்த வினயத்தோட இருந்தார். அந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டா சரிதான். எல்லாருமே அருமையா பேசினார். முதலமைச்சர் யோகி பேசினார், பிரதமர் பேசினார், கோவிந்தகிரி சுவாமின்னு சொல்லி அந்த அறக்கட்டளையுடைய முக்கிய நிர்வாகி ஒருத்தர் பேசினார், அறக்கட்டளை தலைவர் பேசினார். எல்லாரும் அருமையாக ஹிந்தியில் பேசினார்கள். நமக்கு ஒரு ஏன் நமக்கு இந்த பிரச்சனை? ஹிந்தி படிக்கல. ஏன் படிக்கல? மற்ற மாநிலத்தில் உள்ளவங்க அழகா கேட்டுட்டு இருந்தாங்க, நாம ஏன் கேட்க முடியல? நமக்கு ஏன் புரியல?
திராவிடத்தின் சாதனை.
என்ன திராவிட அரசின் ஏமாற்று வேலை, அது யாருடைய குற்றம்? யாருடைய குற்றம்? ஓட்டு போடுபவர்கள் யாரு? நாம தான். அப்போ நாம ஹிந்தி படிக்கலையாட்டா குற்றவாளி யாரு? நாம தான். அதனால இனிமேலாவது நாம குற்றவாளி இல்லாமல் இருக்க முயற்சி பண்ணணும். அப்படின்னு செய்யணுமா வேண்டாமா?
நான் படிச்சது
அதனால அதுக்கான முயற்சி நாம பண்ணுவோம். உண்மையிலேயே அந்த நிகழ்வுல போய் கலந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சந்தோஷமாக இருந்தது அப்படிங்கிறது வந்து எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்ததோ அதை விட இங்க உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் அப்படி திரையில தேடினாங்களாம், சாமிக்கு தலை எங்கேயாவது தெரிஞ்சது. ஏழாயிரம் பேர் இருக்க இடையில நம்மளையா கொண்டு காணிப்பான். அது அப்படி ஒரு கலந்து கலங்கிட்டு இருக்கும், எங்கேயாவது இருந்திருக்கும். ஆனா சிலர் சொன்னாங்க, ஒருத்தர் வந்து நேற்று சொன்னார், சாமி நீங்க இருந்ததுன்னா உங்க மாதிரி ஒரு ஆள் இருந்தார், உங்க பக்கத்துல ஒரு ஆள் நீண்ட தாடி வச்சுட்டு இருந்தார். இல்லப்பா அப்படின்னு சொன்னேன். அதனால திரையில தெரிகிறது எளிதில்லை. அது உண்மையிலேயே ரொம்ப நல்ல நிகழ்வு, நாம கலந்து கூடிய பாக்கியம் கிடைச்சது. அதனால ஒருத்தர் சொன்னார், இங்க வந்து ஒரு இது நிகழ்வு நடத்தி அனுப்பி விடுறதுக்காக ஒரு நிகழ்வு நடத்தினாங்க பொன்னாரம் எம்ஆர்லாம் வந்து. அப்போ சொன்னார், இங்க கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பிரதிநிதியாக நீங்க போறீங்கன்னு சொல்லி, அதனால உங்களுடைய பிரதிநிதியாக அங்க போயிட்டு வந்தேன். அதனால பிரதிநிதியா போயாச்சுன்னா பலன் யாருக்கு? உங்களுக்கு தான் இல்லையா? அதனால நான் ஒரு பிரதிநிதி மட்டும்தான். அதனால அந்த பாக்கியம் கிடைச்சது. அந்த புண்ணியம் எல்லாம் உங்களுக்கு தான். வணக்கம்.
கோயிலுக்குள்ள பாத்தீங்களா?
என்னது
கோயிலுக்குள்ளால போய் பார்த்தது சொல்லல.
கோயிலுக்குள்ளையா?
ஆமா,
ஆ, கோயிலுக்குள்ள போனோம். அதாவது பிரதமர் போன உடனே எல்லாரையும் போக விட்டாங்க.
எல்லாரும் போகணும்னு சொன்னோன்னா எல்லாருக்கும் என்ன, எல்லாருக்கும் ஆர்வம், எல்லாரும் நான் முதல்ல பார்க்கணும்னு. இந்த இந்த திரைப்படம் போட்டாச்சுன்னா முதல் காட்சி நான் பார்க்கணும்னு சொல்றாங்க இல்லையா, என்னைக்காக பார்க்க தானே வரும். எல்லாம் நெருக்கி அடிச்சு அப்பா குஸ்தி போட்டு சாடி எடுத்து போய், இத்தனைக்கு நாங்க போனோடனே என்ன காரியம் நடந்தது என்ன, நாங்க போனோடனே ஒரு பகுதியுடைய கதவை பூட்டிட்டாங்க. அது பூரா ஆட்கள் வராங்க. ஏன்னா அவ்வளோ அந்த தூரம், அதாவது இப்போ யாரோ நெருக்கி இல்லை விழுந்தெடுத்து ஏதாவது காயமாக ஆயிடக்கூடாது, பூட்டி விட்டாங்க. நாங்க எப்படியோ கஷ்டப்பட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஒருவர் திருப்பி அடுத்த நாள் ஆகாயமான ஏறதுக்காக வந்திருக்கும் போது அங்க வச்சு சொன்னார், ஒருத்தர் சொன்னார், நம்முடைய ஒரு ஆர் ஆர் கோபால் சொல்லி தென்னமலை பத்திரிகையுடைய ஒரு அதிபர், அவர் சொன்னார், நான் பார்த்தேன் சாமி இப்படி இருக்காங்க இருந்தோம், ஒரு அரை மணி நேரம் கூட காத்திருக்க கூடாது, அவ்வளவு நமக்கு பொறுமை இல்லையேன்னு சொல்லிட்டு இருந்தேன். உள்ள போய் பார்த்தா பகவான் முகத்தையெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, நாங்க குஸ்தி போட்டு தான் பார்க்க, நீங்க குஸ்தி போடாமலே திரையில அழகா பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே அந்த முகம் மிக அற்புதமாக இருந்தது. ஒருத்தர் நேற்று ஏதோ தொலைபேசியில கேட்டார், குழந்தை ராமன் அப்படி சொல்லி. அந்த முகத்தை பார்த்தா குழந்தை ராமன் மாதிரி தெரியல, எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ராமனா தான் அங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அதனால அற்புதமான ஒரு தரிசனம். கர்ப்பகிரகத்துக்கு பக்கத்துல வரை போயிட்டு திருப்பி விட்டுட்டாங்க. அந்த.